இந்த அறைக்குள்ளே நீங்கள் வந்திருக்கீங்க, இந்த அலுவலகத்துக்கு வந்திருக்கீங்கன்னா உண்மையிலே நீங்கள் கிஃப்டட் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அரசியல் கிடையாது. மற்றவர்களை மாதிரி பொய் வாக்குறுதிகள் கொடுத்து நாங்கள் அதை செஞ்சுருவோம் இதை செஞ்சுருவோம் கயிறாக திணிச்சிருவோம் அப்படிலாம் நாங்கள் சொல்ல வரல. உங்களுக்கு உண்மையான விஷயங்களை நாங்கள் செய்வோம். மக்களுக்கு சேவையாற்றணுமா, எப்படி சேவையாற்றுறது, உங்களை ஒரு தலைவியாக உங்களுக்கு ஒரு கௌரவத்தை அந்த பகுதியில் ஏற்படுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனை நீங்கள் படைக்கிற அளவுக்கு உருவாக்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்கள் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மகளிரணி மாநில செயலாளர் இங்கே இருக்காங்க, மாவட்ட தலைவர் கண்ணன் இருக்கார், மாவட்டத்துடைய மாநில நிர்வாகிகள் உங்களுக்கு இருக்காங்க. நம்ம PK Sekar முன்னாள் மாவட்ட கவுன்சிலராக இருந்தவர், அதுக்கப்புறம் சாகுல் இருக்கார், AT Ravi இருக்கார், பொருளாளர் இருக்காங்க, நிறைய பேர். இப்போ டாக்டர் செல்வநாதன் இருக்கார், இந்த சைடு நம்ம பூங்கா மோகன் இருக்கார், இப்போ நமக்கு முன்னாடி பேசின நம்ம தங்கமணி வழக்கறிஞர் இருக்கார், அதே போல் வடசென்னையிலேருந்து வந்திருக்கார் தமிழ்ச்செல்வன், இப்போ தான் ஜெயிச்சிருக்கார், அந்த இடத்துல ஜெயிச்சிருக்காரு. நம்ம அமைப்பின் சார்பாக அவர் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இது மாதிரி பல்வேறு தோழர்கள் வந்து நம்மளுடைய அமைப்பில் வந்து பலம் சேர்க்கக்கூடிய அளவில் இருக்குது. அதுவும் குறிப்பாக வட சென்னையிலேருந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர் உறுப்பினர்கள் இருக்காங்க. 1-2 பேர் கிடையாது, ஆயிரக்கணக்கான பெண்கள் உறுப்பினராக இருக்காங்க. இப்போ அவங்க எல்லாருமே உங்கள் கூட இணைய போகிறாங்க. நீங்கள் அவங்கள வந்து நீங்கள் சேர்த்து நீங்கள் செஞ்ச, உங்களுக்கு ஏற்கனவே ஸ்ட்ரென்த் இருக்குது, மக்கள் நீதி மையத்தில் நீங்கள் இருக்கீங்க, அந்த விஷயங்கள்லாம் நீங்கள் ஏற்கனவே நீங்கள் சோஷியல் சர்வீஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும், நாங்கள் புதுசாக சொல்ல வேண்டியதே இல்லை. சப்போர்ட் மட்டும் கொடுத்தா போதும். அந்த சப்போர்ட்டை கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் எல்லாரும் இணைந்து பணியாற்றுங்க. ஒற்றுமை தான் முக்கியம். நான் அதுதான் சொல்லுவேன். பெண்கள்லாம் வந்து ஒன்றா சேர்ந்த உடனே ஒரு சின்ன சின்ன பொறாமை குணங்கள்லாம் வரும். நீ பெரியவங்களா, நாங்கள் பெரியவங்களா, என் கூட தான் நீ இருக்கணும், உங்க கூட தான் நான் இருக்கணும், அப்படியெல்லாம் இருக்கும். அதையெல்லாம் தவிர்த்துருங்க. ஏன்னா நம்ம வந்து எல்லாம் மெச்சூர்டு ஆளுங்க தான், யாரும் குழந்தைங்க கிடையாது. ஸ்கூலில் தான் குழந்தைங்க வந்து கமரை கட்டு, இந்த மிட்டாய்க்கு அவன் பறிச்சிக்கினான் இவன் பறிச்சிக்கினான், இந்த பாருங்க எனக்கு தரல அப்படிலாம் சின்ன சின்னதாக சண்டை போடுவாங்க. அந்த மாதிரி சண்டையெல்லாம் இல்லாமல் ஒற்றுமையாக அனைவரும் நம்ம எல்லாரும் சகோதரிகள் தான். ஒரு நல்லது கெட்டது எல்லாத்துலேயும் கலந்துக்கணும். ஒரு வீட்டில் ஒரு நல்லது நடக்குது, ஒரு நல்லது நடக்கும்போது ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ ஜமுனா அங்கேருந்து வராங்க, மாத்தூர்லேருந்து வராங்க. அவங்க நம்ம அமைப்பில் ரொம்ப காலமாக இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நீங்கள் ஒரு 50 பேர் போய் நின்னீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பலம், தைரியம். அதே போல் ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி, நம்ம எல்லாரும் போய் ஒரு 50 பேர் கலந்துக்கிறோம், அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. யார் இவங்க, இது வரைக்கும் தெரியாமல் இருந்தாங்க. இன்றைக்கி திடீர்னு பார்த்தா 50 பேர் அவங்க வீட்டுக்கு வராங்க. 50ன்றது நான் சும்மா சாதாரணமாக சொல்கிறேன். நம்ம அமைப்பில் 50ல் இன்விடேஷன் கொடுத்தீங்கன்னா 100 பேர் கூட வருவாங்க. அதே போல் துக்கத்துக்கும் சரி, நல்லது கெட்டது எல்லார் வீட்லையுமே நடக்கும் இல்லைங்களா? நடக்காத விஷயமே கிடையாது. அப்போது ஒரு நல்லது கெட்டது நடக்கும்போது நம்ம வந்து ஒரு ஒரு இப்போ சித்ரா இங்கே இருக்காங்க அப்படின்னா ஒரு 200 பேர் 250 பேர் அவங்க பின்னாடி போய் நிற்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. அவங்க சொந்தக்காரங்கலேருந்து அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பார்ப்பாங்க, என்ன இவங்க சாதாரணமாக நினச்சோம், இவங்க இவ்வளோ பெரிய ஆளாக இருக்காங்களே, அப்போ ஏதோ வலிமை இருக்குது, அவங்களுக்கான மரியாதை அங்கே கூடிடும்.